الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم صل على ذات المحمدية واغفر لنا ما يكون ما قد كان. عن أنس رضي الله عنه قال: كان النبي صلى الله عليه وسلم يقول: اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாயனே, எங்களுடைய இறைவனே, எங்களுக்கு துனியாவிலும் நலவை தருவாயாக, ஆகிரத்திலும் நலவை தருவாயாக, நரக வேதனையிலே இருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இப்படியாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா புனிதமான குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லும் பொழுது, فَمِنَ النَّاسِ مَن يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا وَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா என்று பிரார்த்திக்கக்கூடியவர்கள் மனிதர்கள் இருக்கிறார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, எங்களுடைய நாயனே, துனியாவிலே எங்களுக்கு தேவையானதெல்லாம் தருவாயாக. இப்படியாக பிரார்த்திக்கக்கூடியவர்கள் மனிதர்கள் இருக்கிறார்கள். வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், இப்படியானவர்களுக்கு துனியாவிலே நலவு கிடைக்கின்றதே தவிர கியாமத்திலே ஒன்றுமில்லை. வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலாக், அவர்களுக்கு ஆகிரத்திலே எந்த பங்கும் இல்லை என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். சொல்லிவிட்டு பின்னாலே சொல்லுகின்றான், வமின்ஹும் மையகூலு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். இன்னும் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களும் அவர்களிலே மனிதர்களிலே இருக்கிறார்கள். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன், எங்களுடைய நாயனே, துனியாவிலே எங்களுக்கு நலவை தருவாயாக. வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தான், இன்னும் ஆஹிரத்திலும் கியாமத்து நாளிலும் எங்களுக்கு நலவை தருவாயாக. வகினா அதாபன்னார், இன்னும் நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. இப்படியாக பிரார்த்திக்கக்கூடியவர்களும் மனிதர்கள் இருக்கிறார்கள்.
எனவே இப்படியாக பிரார்த்திக்கக்கூடியவர்கள் துனியாவுடைய நலவுகளையும் ஆகிரத்துடைய நலவுகளையும் அனைத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கின்றான். எனவேதான் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார் என்று பிரார்த்திக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே இந்த துவா மாபெரும் ஒரு துவா. சிறியொரு துவாவிலே துனியாவுடைய ஹைறுகள் அடங்களையும் மறுமை நாள் ஆகிரத்தினுடைய ஹைறுகள் அடங்களையும் பொதிந்ததாக அமைந்திருக்கக்கூடிய பாக்கியம் நிறைந்த மாபெரும் ஒரு துவாவாக இந்த துவா இருக்கிறது. இந்த துவாவை ஓதுகின்ற பொழுது இந்த துனியாவுடைய பாக்கியம் அனைத்தையும் பெற்றவனாக, ஆகிரத்தினுடைய பாக்கியம் அனைத்தையும் பெற்றவனாக அவன் ஆகிவிடுகின்றான். அப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த துவா. நாமும் தவறாமல் அந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.